அதே மாதிரி அடுத்த கேள்வி என்ன வைக்கிறாருன்னு கேட்டா, புகாரி முஸ்லிம், புகாரி முஸ்லிம், மக்கா இமாம் இவங்களை எல்லாம் நீங்க முஸ்லிக்குன்னு சொல்லுவீங்களா இன்னும் நாங்க கேட்டோம். கேட்டதுக்கு இவங்க என்ன சொன்னாங்கன்னு கேட்டா, இல்ல இல்ல புகாரி முஸ்லிம் எல்லாம் தெரியாம செஞ்சுட்டாங்க, தெரிஞ்சு வேணும்னு செஞ்சாதான் நரகம் அப்படின்னு சொல்லி இவங்க பதில் சொல்றாங்கன்னு அந்த ஹதீஸ் எடுத்து காட்டுவார். எந்த ஹதீஸ்? கஅபா மீது சத்தியம் செய்து கொண்டிருந்த ஹதீஸ் எடுத்து காட்டி இந்த ஹதீஸை வைக்கிறார்கள் என்று சொல்லிட்டு என்ன கேட்கிறார் தெரியுமா? நான் என்ன கேட்கிறேன்னா, லாலிமீன்கள் அநியாயக்காரர்கள் தான் நபிகள் நாயகத்திற்கு சூனியம் செய்யப்பட்டிருக்கிறது என்று சொன்னார்கள் என்ற வசனம் புகாரி இமாமுக்கு தெரியலையா? அது தெரிஞ்சதுக்கு பிறகும் புகாரி இமாம் மறுத்திருந்தா அவர் முஷ்ரிக்கா இல்லையா அப்படிங்கிறாரு. இதுக்கு தான் ஆரம்பத்தில் சொன்ன அவர் இல்லைங்க முஷ்ரிக்கு, நீங்க தான் முஷ்ரிக்கு. ஏன் இவர் புகாரி இமாமுக்கு எல்லாம் தெரியும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறாரு. புகாரி இமாம் உலகத்துல வந்து எதை சொன்னாலும் புகாரி இமாமுக்கு தான். இவர் என்ன நினைக்கிறாரு? இவங்க இவர் மட்டும் இல்ல, எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, புகாரில ஒரு ஹதீஸ் வந்தா அது புகாரி இமாமுடைய கருத்தும் அதுதான் நினைக்கிறாங்க. ஒவ்வொரு இமாமும் ஹதீஸ பதிவு செஞ்சு அவங்களோட கருத்துன்னு அர்த்தமா? நாம தான் நம்முடைய இயக்கத்துக்காரன் அவனுடைய இயக்கத்துக்காரன் பார்ப்போம். இமாம்களை எப்படி பார்ப்பாங்க? அறிவிப்பாளர் தொடர மட்டும் பார்த்து ஹதீஸ் அவங்களோட வேலை பதிவு செய்யறது மட்டும்தான். உதாரணத்துக்கு சொல்றேனே, சரி, புகாரி இமாம் புகாரில சூனியம் ஹதீஸ் வர்றதுனால புகாரி இமாம் இதை நம்பி இருந்தார் என்று நீங்க சொல்றீங்கல்ல, நம்பியும் இருக்கலாம் நம்பாமலும் இருக்கலாம் நாங்க சொல்றோம். நீங்க நம்பி இருக்கிறீங்க, நம்பி இருந்தார். ஏன் நம்பி இருந்தாரா? புகாரி தானே பதிவு செஞ்சாரு, அதனால நம்பி இருப்பாரு. நான் என்ன கேக்குறேன்னா, குரங்கு விபச்சாரம் செஞ்சிச்சுன்னு ஒரு ஹதீஸ் புகாரில வருகுது. புகாரி இமாம் நம்பினாரா குரங்கு விபச்சாரம் செஞ்சுட்டு? சொல்லுங்க பாப்போம். புகாரில குரங்கு விபச்சாரம் செஞ்சது, எல்லா மத்த குரங்கெல்லாம் சேர்ந்து கல்லால் அடிச்சிச்சு, நானும் ஒரு கல் எடுத்து வீசிட்டு வந்தேன்னு ஒரு செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கு. புகாரி இமாம் அவங்க இதை உண்மை அப்ப நம்பினாங்களா? நாமளே நம்ப மாட்டோமே. அவர் நம்புவாரோ தெரியல. ஏண்டா அவங்களுக்கு ஆடு மாடுக்கெல்லாம் சொர்க்கம் இருக்குதோ தெரியல. இந்த ஆடு மாடு குரங்கு சட்டங்கள் சொர்க்கம் என்ன அர்த்தம்? இந்த களவெடுத்தா கையை வெட்டணும், விபச்சாரம் செஞ்சா கல்லால் அடிக்கணும் சொன்னாலும் சொல்லுவாங்க காலப்போக்குல. புகாரில குரங்குக்கு விபச்சாரம் செஞ்சது கல்லால் அடிச்சது வருதா இல்லையா? அப்ப இந்த காலத்திலையும் குரங்கு மந்தி எல்லாம் விபச்சாரம் செஞ்சா நாமளும் கல்லால் அடிக்கணும். அடிச்சு காட்டி எந்த குரங்கு விபச்சாரம் செஞ்சு எந்த குரங்கு கரெக்டா லோயர்ட்ட போய் கல்யாணம் கட்டுச்சுன்னு சொல்லி காட்டு. சரியா? சொன்னதுக்கு அப்புறம் நம்புறோம். சரி, அப்ப என்ன விளங்குது? புகாரி இமாம் ஹதீஸ பதிவு செய்யும் போது எப்படி பதிவு செய்வாரு? ஹத்தசனா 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 தான் பதிவு செய்வாரு. ஹத்தசனா என்ன அர்த்தம்? எங்களுக்கு அறிவிக்கப்பட்டது, எங்களுக்கு அப்படித்தான் கிடைச்சிச்சு அப்படின்னு சொல்லி பதிவு செய்வாரு. பதிவு செஞ்சா அவர் அதை நம்புறாருன்னு அர்த்தமா? ஹத்தசனா இன்னார் சொன்னார் இன்னார் சொன்னார்னு சொல்லிட்டாருன்னா இன்னார் சொன்னதை பதிஞ்சிருக்காருன்னு அர்த்தம், அவர் நம்பி பதிஞ்சிருக்காருன்னு அர்த்தம்.